ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலையே பள்ளிப்பாளையம் சிக்கன் எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். ஹோட்டலில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் ரொம்பவே நல்லது. நீங்கள் ஒரு டைம் இப்படி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்புறம் எப்பயுமே சிக்கன் வாங்கினா இந்த மாதிரி தான் செய்ய சொல்லி கேட்பாங்க வீட்டில். வாங்க எப்படி பண்ணுறதுன்றதை பார்த்துடலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. மண் பாத்திரம் வச்சாலும் பரவாயில்ல, இல்லை நார்மல் பாத்திரத்தில் செஞ்சாலும் பரவாயில்ல. இப்போ பாத்திரம் ஹீட் ஆனதும் ஒரு 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெயில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்காக தான். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறம் ஆகணும், கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் இப்படி செஞ்சு கொடுத்தோம்னா குழந்தைங்களுக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம வீட்டில் வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட இது ரொம்பவே பெஸ்ட்டாகவும் இருக்கும். கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துக்கோங்க கொஞ்சமாக. சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம், ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணது. பொதுவாக எந்த பொருள் செஞ்சாலுமே ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும், மணமாகவும் இருக்கும். அதுக்காக தான். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் ராஸ்மல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம முந்திரி பருப்பு வந்து நான் வந்து ஆப்ஷனலாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஒரு 10-15 முந்திரி பருப்பு எடுத்து உடச்சி சேர்த்துருக்கேன். சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 வரமிளகா கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். காரத்துக்கு வரமிளகா மட்டும்தான், அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பாருங்க, எல்லாம் நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் சிக்கன் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். தயிர் போட்டு உப்பு சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடியே. அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலேயே சுருள சுருள வதக்கி எடுத்துக்கோங்க. நான் உப்பு ஏற்கனவே சேர்த்துட்டேன், நீங்கள் தேவைன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஓரளவுக்கு சிக்கனே தண்ணி விடும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்க, நல்லா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் ஆகும், டைம் ஆகும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசால் சேர்த்துக்கலாம். வரமிளகாவே நமக்கு காரம் போதுமானதாக இருக்கும், அதனால உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தான் நான் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டு நல்லா இதை வத்தினோன்னே இறக்கிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு வந்துருச்சு.
நல்லா சுருண்டு வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம சாப்பிட்டோம்னா நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உப்பு எனக்கு கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது, அதனால கொஞ்சம் சேர்த்துருக்கேன். Thanks for வாட்சிங்.